எல்லோருக்கும் வணக்கம். எப்பொழுதும் போல ஒரு சுவையான பரபரப்பான அரசியல் தகவலோடு உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. எப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், கலை யதார்த்தம் இவற்றை பற்றி தெரிந்து கொள்ள அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி விட்டு அந்த பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மிக்க நன்றி. தமிழக பாஜக தலைவர் annamalai மாற்றப்படுகிறாரா, மாற்றப்பட போகிறாரா அப்படிங்கிற ஒரு பெரிய விவாதம் கடந்த சில நாட்களாக தமிழக ஊடகங்கள் மற்றும் தமிழக சோசியல் மீடியாக்களில் வந்து பெரிய அளவில் பரவி வருகிறது. இதில் சுவாரஸ்யமாக நாம் பார்க்க வேண்டியது ஒன்று என்ன என்று சொன்னால், எப்பொழுதெல்லாம் தமிழகத்திலே வந்து ஒரு பெரிய பிரச்சனை, குறிப்பாக மக்களை பாதிக்கக்கூடிய பிரச்சனை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஆளும் கட்சிக்கு எதிராக மக்களுடைய எண்ணங்களை ஓடவிடும் பிரச்சனை எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் உடனடியாக annamalai மாற்றப்படுகிறார் என்று ஒரு பெரிய ஒரு வதந்தி இங்கே உலா வருவது என்பது புதியதல்ல என்பதில் எந்த சந்தேகம் கிடையாது. நாம் பலமுறை சொல்லியிருக்கிறோம், தமிழக பாஜக தலைவர் annamalai வந்து அந்த பதவிக்கு வந்த நாளிலிருந்தே இங்கே வந்து தொடர்ந்து அவருக்கு எதிர்ப்புகள், எப்படி மோடிக்கு எதிராக, பிரதமர் narendra modiக்கு எதிராக இங்கே வந்து அந்த ஆன்டி மோடி ரெட்டாரிக், மோடி எதிர்ப்பு பிம்பம் கட்டமைக்கப்பட்டதோ அதே போல் இங்கே annamalaiக்கு எதிராகவும் பெரிய அளவில் வந்து ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டு ஓரளவுக்கு அதில் வெற்றி பெற்று வருகிறார்கள் என்று சொல்லும் அளவிற்கு தான் நிலைமை இருக்கிறதுல எந்த சந்தேகமே கிடையாது. ஆரம்பத்தில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே செய்து வந்தது. அதன் பிறகு வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலிருந்து விலகிய பிறகு அவர்களுமே கூட இந்த annamalai எதிர்ப்பு அப்படிங்கிறத ஒரு ஆயுதமாக்கி வருகிறார்கள் அப்படிங்கிற எந்த சந்தேகமுமே கிடையாது. இப்பொழுது annamalai மாற்றப்படுவார் என்று சொல்வதற்காக 2-3 சம்பவங்களை சுட்டி காட்டுகிறார்கள். அதில் முக்கியமான ஒன்று, ஒரு சில நாட்களுக்கு முன்பு தமிழகத்திலே annamalai மன்னிக்கவும் அண்ணா பல்கலைக்கழகத்திலே வந்து பெண் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு அதில் ஆளும் கட்சி சம்பந்தப்பட்ட ஒரு நபர் கைதாகி இருக்கிறார். அந்த வழக்கு நீதிமன்றத்தினுடைய கண்காணிப்பிலே நடக்க இருக்கிறது. அந்த வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கூட தமிழக பாஜக மற்றும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உச்சநீதிமன்றத்தை நாடக்கூடும் என்ற ஒரு செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக பல போராட்டங்கள் நடந்தன. அதன் ஒரு பகுதியாக வந்து annamalai சாட்டையால் தன்னைத்தானே அடித்துக் கொள்ளும் ஒரு போராட்டம் நடத்தினார். அது வந்து ஒரு விதமாக பலரும் சொல்வது வந்து அது ஒரு கேலிக்கூத்தான ஒரு போராட்டம் என்னாலும் கூட தன்னையே மக்களுக்காக வரித்துக் கொள்கிறேன், எனக்கு வேறு வழி தெரியவில்லை, I am helpless என்பதை சொல்லும் விதமாகத்தான் அந்த போராட்டம் நடத்தப்பட்டது என்று annamalaiக்கு நெருக்கமானவர்கள் சொல்கிறார்கள். சுவாரஸ்யமாக இந்த தமிழக ஊடகங்கள் மற்றும் தமிழகத்திலே குறிப்பாக திமுக மற்றும் அதிமுக இணையதள போராளிகள் சொல்வது என்ன என்று சொன்னால், இந்த போராட்டத்திலே நடத்தியதிலே வந்து பிரதமர் மோடிக்கும் amit shahவுக்கும் உடன்பாடு இல்லை, இது நடத்தப்பட்ட விதம் குறித்து பிரதமர் மோடி வந்து மிகவும் கோபமாக இருக்கிறார் என்ற ஒரு கதை சொல்லப்படுகிறது. இன்னொரு சுவாரஸ்யமான கதை என்ன சொல்லப்படுகிறது என்றால், கடந்த ஜூன் மாதம் முதல் பிரதமரை சந்திப்பதற்காக தமிழக பாஜக தலைவர் annamalai வந்து நேரம் கேட்டு வருகிறார் என்றும் அந்த நேரம் ஒதுக்கப்படவில்லை, பிரதமர் வந்து annamalaiயை சந்திக்க மறுத்து வருகிறார், annamalai மீது மிகுந்த கோபமாக இருக்கிறார், இன்னும் சொல்லப்போனால் annamalai, Rajnath Singh, amit shah இவர்கள் எல்லோருமே வந்து annamalai மீது கோபமாக இருக்கிறார்கள் என்ற ஒரு கதை சொல்லப்படுகிறது. அதற்கு சொல்லப்படும் காரணம் வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலிலே ஒருவேளை இன்னும் நன்றாக கூட்டணி, குறிப்பாக அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருந்தால் ஒரு சில தொகுதிகளாவது இங்கு வென்றிருக்க வாய்ப்பு உண்டு. மத்தியிலே வந்து ஒரு கூட்டணி ஆட்சி வந்திருக்க வேண்டிய நிலைமை இருக்காது. பாஜக தனித்தே ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்பை வந்து தடுத்து நிறுத்தியது அல்லது அது அமையாமல் போனதற்கு ஒரு முக்கிய காரணம் தமிழக பாஜக தலைவர் annamalai என்று ஒரு கதை பெரியதாக சொல்லப்படுகிறது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னாக்கா, ஜூன் மாதம் பிறகுதான் வந்து annamalai வெளிநாடு போனார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் மேற்படிப்புக்காக போனார். இந்த மேற்படிப்பு செல்வதற்காக அவர் கிட்டத்தட்ட நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அவர் மத்திய பாஜகவோட அனுமதி வாங்கிவிட்டார் என்பது மிக மிக குறிப்பிடத்தக்கது. ஆக இவர்களுக்கு வந்து இந்த பிரதமர் வந்து அண்ணாமலையை சந்திக்க மறுக்கிறார் அப்படிங்கிற கதை வந்து எங்கிருந்து வந்தது என்பது ஒன்றும் தெரியவில்லை. எங்கே அந்த கதையை கண்டுபிடிச்சாங்கிறது தெரியல. அதே போல 2 நாட்களுக்கு முன்பு இன்னொரு புகைப்படம் பரவலாக பரப்பப்படுகிறது. அது என்னன்னாக்க, தமிழக முன்னாள் பாஜக தலைவர் மற்றும் தெலுங்கானா மற்றும் பாண்டிச்சேரி துணைநிலை ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அம்மையார் அவர்கள் மத்திய பாஜகவுடைய தலைவர் அவரை சென்று சந்தித்த ஒரு புகைப்படம் இங்கே திமுக மற்றும் அதிமுக இணைய போராளிகளால் சுற்றப்பட்டு வருகிறது. அது வந்து எல்லா சோசியல் மீடியாவில் பெரியதாக பதிவிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் வந்து எப்படியாவது இங்கு அண்ணாமலையை விலக்கிவிட வேண்டும் என்று முயற்சித்து வருகிறார். அதற்கு மத்திய பாஜகவும் கூட கிட்டத்தட்ட சரி என்று சொல்லிவிட்டார்கள். சரியான நேரம் பார்த்து அண்ணாமலையை மாற்றிவிட்டு தமிழக பாஜக தலைவராக மீண்டும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நியமிக்கப்படுவார் அப்படிங்கிற ஒரு கதை சொல்லப்படுகிறது. பலரும் அறியாத விஷயம் அல்லது பலருக்கும் தெரியாத விஷயம் என்று சொன்னால், இங்கே வந்து மோடிக்கு எதிரான ஒரு பிரச்சாரம் உச்சத்தில் இருந்த பொழுது தமிழக பாஜக தலைவராக இருந்தவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பல ஆண்டுகள் அல்லது சில ஆண்டுகள் வந்து தமிழக பாஜக தலைவராக தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தார். அப்பொழுதுதான் இங்கே வந்து மோடிக்கு எதிரான ஒரு பிம்பம் மிக வலியதாக, மிக கொடுமையாக, கருப்பு பலூன்களை பறக்கவிடுவது, மோடியை திரும்பி போ என்று போராட்டங்கள் நடத்துவது, மோடியை பற்றி கொச்சையாக பேசுவது, இப்படி பலவாறான போராட்டங்களை திமுக நடத்தி வந்த காலம் அது. அப்பொழுது இங்கு தமிழிசை சவுந்தரராஜன் தமிழக பாஜக தலைவராக இருந்தார். அப்பொழுது அந்த ஆன்டி மோடி ரெட்டாரிக், மோடி எதிர்ப்பு பிம்பத்தை உடைப்பதற்கு தமிழக தமிழிசை சவுந்தரராஜன் பெரிதாக ஒன்றும் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு பாஜக காரர்கள் எடுத்து சொல்லுகிறார்கள். மத்திய பாஜகவிலும் பலருக்கும் இது சுட்டிக்காட்டப்பட்டு அவர்களுமே கூட இந்த விஷயம் கையாளப்பட்ட விதம் குறித்து, தமிழிசை சவுந்தரராஜன் நடந்து கொண்ட விதம் குறித்து பெரிதாக மகிழ்ச்சி இல்லை என்று அப்போது தகவல்கள் வந்தன. இப்பொழுது அதை முற்றிலுமாக மறந்துவிட்டு ஏதோ மத்திய பாஜக வந்து முழுதாக தமிழிசை சவுந்தரராஜனை நம்புவதைப் போல ஒரு கதையை கட்டமைப்பது வந்து ஒரு விஷமத்தனமான பிரசாரம் என்பதுமல்ல. இவர்கள் வெளியிற்றும் புகைப்படமே கூட வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட், அதாவது தென் சென்னையிலே வந்து தான் தோல்வி அடைந்ததற்கான காரணங்கள் என்ன என்பதை ஆய்ந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து மத்திய பாஜகவுக்கு கொடுத்த, JP நட்டாவுக்கு கொடுத்த அந்த அறிக்கையுடைய புகைப்படத்தை தான் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த சந்திப்பே வந்து சமீபத்தில் நடந்த சந்திப்பல்ல, கிட்டத்தட்ட 6-7 மாதங்களுக்கு முன்பாக டெல்லி சென்ற பொழுது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து மத்திய பாஜக தலைவரை சந்தித்த புகைப்படம் அது. அந்த புகைப்படத்தை வந்து இப்பொழுது நேற்று முன்தினம் நடந்த சம்பவம் போல சித்தரித்து காட்டி வருகிறார்கள்.
இப்படியாக தொடர்ந்து வந்து எப்பொழுதெல்லாம் இங்கே பிரச்சனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் வந்து annamalai விலக்கப்படுவார் என்ற ஒரு செய்தி வருவது கிட்டத்தட்ட ஒரு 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 ரொட்டீனாக விட்டது அப்படிங்கிறது பல மிக மிக முக்கியமான ஒன்று. உண்மையிலேயே மத்திய பாஜக தான் இங்கே வந்து annamalai நியமித்திருக்கிறது. annamalai நியமிக்கும் போதே அவர்களுக்கு வந்து இங்கே what are the challenges, என்ன விதமான சவால்கள் annamalai எதிர்நோக்கி இருக்கின்றன. தமிழகத்தில் வந்து பாஜக வளர்வது அவ்வளவு எளிதல்ல. குறிப்பாக வந்து அதிமுகவும் பிரிந்து போய்விட்ட பிறகு உறுதியாக இன்னும் எதிர்ப்புகள் இங்கே இருக்கும். இரண்டு திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் செய்வது என்பது புதிய எளிதல்ல என்பது நன்றாக அறிந்திருக்கிறது மத்திய பாஜக. அதற்கான அந்த லீவே, அதற்கான அண்ணாமலைக்கான ஆதரவு உறுதியாக வந்து இறுதி வரை இருக்கும் இப்போதைக்கு அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக மத்திய பாஜக வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. பலமுறை நாம் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். annamalai வந்து நேரடியாக amit shah, narendra modi மற்றும் BL Santhosh அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இந்த கட்சிக்காக வந்து தன்னுடைய IPS பதவியை ராஜினாமா செய்துவிட்டு வந்திருக்கிறார். ஆரம்பத்தில் வந்து அவர் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வந்தால் அவரோடு சேர்ந்து அரசியல் பயணம் மேற்கொள்வதாக இருந்தார் என்று சொல்லப்பட்டாலும் கூட அதன் பிறகு பிரதமர் narendra modiயினுடைய கொள்கைகளால் கவரப்பட்டுதான் அவர் பாஜக மற்றும் RSS தன்னை இணைத்துக் கொண்டார் என்பதிலே எந்த சந்தேகம் கிடையாது. அப்படி உள்ள சூழ்நிலையிலே சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 1.5 ஆண்டுகள் மட்டுமே இருக்கும் வேளையிலே, தமிழகத்திலே களம் அது சட்டமன்ற தேர்தலுக்கு சூடாகி கொண்டிருக்கும் வேளையிலே உறுதியாக இப்போது annamalai இடமாற்றம் செய்யும் பிரச்சனை, நீக்கும் பிரச்சனை, அல்லது டெல்லி பாஜகவில் ஒரு பதவி கொடுத்து தேசிய பாஜகவில் ஒரு பதவி கொடுத்து அங்கே அழைத்துக் கொள்ளும் பேச்சுக்கே இடமில்லை என்பதுதான் நாம் அறிந்தவரை உறுதியான தகவல்கள் என்பதே சந்தேகமே கிடையாது. இன்னொரு கதை சொல்லப்படுகிறது, திமுக ஆட்சிக்கு வராமல் இருக்க வேண்டும் என்றால் உறுதியாக எதிர்க்கட்சியுடைய ஒரு ஒருங்கிணைந்த கூட்டணி தேவை. அப்பொழுது அதிமுக மற்றும் பாஜக இணைந்து பணியாற்ற வேண்டும் என்றால் edapaadi palanisami தரப்பு annamalai தலைவராக இருந்தால் நாங்கள் கூட்டணிக்கு ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருப்பதாக சொல்லுகிறார்கள். அது ஒரு உண்மையான செய்தி அல்ல. மத்திய பாஜகவை பொறுத்தவரை மீண்டும் கூட்டணி ஏற்படலாம் என்று சொன்னாலும் கூட annamalai தலைவராகத்தான் இருப்பார். அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டணி அமைத்துக் கொண்டு வழிவகை செய்ய வழி இருந்தால் சரி, இல்லை என்றால் கூட்டணிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் நாங்கள் கொடுக்கவில்லை. நாங்கள் வந்து இங்கே நீண்ட நெடிய ஒரு மேரத்தான் ஓட்டத்தில் தான் இருக்கிறோம். 2026 சட்டமன்ற தேர்தலில் வந்து என்னானாலும் பரவாயில்லை ஒரு மனோநிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம். கூட்டணிக்காக அண்ணாமலையை தியாகம் செய்யும் பேச்சுக்கு இடமில்லை என்று அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திடம் சொல்லப்பட்டிருப்பதாக தான் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுதான் யதார்த்த நிலைமை, இதுதான் கள யதார்த்தம். உறுதியாக இப்போதுள்ள சூழ்நிலையில் வந்து annamalai மாற்றப்படுவதற்கான இடம் இருப்பதாக தெரியவில்லை என்பதுதான் டெல்லியிலிருந்து பல மூத்த பத்திரிகையாளர்கள் தெரிவிக்கும் தகவல்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம். இங்கு தமிழகத்திலே வந்து annamalai நீக்கப்படுவார், annamalai மாற்றப்போவார் என்ற ஒரு கட்டுக்கதை வந்து எந்த அளவுக்கு எடுபடுகிறது என்று நாம் அறிந்தவரை 2026 சட்டமன்ற தேர்தல்கள் முடியும் வரை annamalai மாற்றப்படுவார் என்ற பேச்சுக்கு இடமில்லை என்பதுதான் உறுதியாக தெரிகிறது. எதிர்பாராத விதமாக வேறு ஏதேனும் அரசியல் களத்திலே நடந்து அதன் பிறகு ஒருவேளை annamalai மாற்றப்பட்டு தமிழிசை சவுந்தரராஜனோ இல்லை ஒரு புதிய முகமோ இந்த தமிழக பாஜக தலைவராக வந்தால் அது கட்சிக்கு தமிழகத்தில் எந்த அளவுக்கு வலு சேர்க்கும் என்பது இன்னொரு பெரிய கேள்வி. annamalai வந்து விலக்கப்பட்டு விட்டால் உறுதியாக பெருவாரியான இளைஞர்கள் ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆகிவிடுவாங்க. பாஜகவுடைய ஆதரவை வந்து மறுபரிசீலனை செய்து ஒருவேளை மீண்டும் அதிமுகவுக்கே ஆதரவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு போவார்களோ என்ற ஒரு அச்சமும் உறுதியாக டெல்லி பாஜகவுக்கு இருக்கிறது. ஆக இப்போதுள்ள சூழ்நிலையிலே வந்து சட்டமன்ற தேர்தல் முடியும் வரை annamalai நீக்க மாட்டார்கள் என்பதுதான் கிட்டத்தட்ட அறுதிட்டு கிடைக்கும் தகவல்கள். நான் பலமுறை சொல்வது போல தமிழகத்தில் வந்து எப்போ இங்கே மடைமாற்றம் தேவை இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் annamalai மாற்றம் என்ற ஒரு செய்தி வலம் வருகிறது அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அப்படி வலம் வந்திருக்கிறது தான் இந்த செய்தி. annamalai அண்ணா பல்கலைக்கழக பெண் பலாத்கார விஷயத்தில் வந்து தமிழக அரசு மீது எதிர்க்கட்சிகளுடைய சூடு, உயர்நீதிமன்றத்துடைய சூடு, இன்னும் உச்சநீதிமன்றம் கூட இதில் தலையிடுமா என்ற அச்சம், இதனால் ஆளும் கட்சி சார்பில் பரப்பப்படும் இந்த ஒரு பெரிய வதந்தி தான் இந்த annamalai நீக்கம். அதோடு இப்போது அதிமுகவுக்கும் annamalai வேண்டாதவர் என்ற நிலை இருப்பதால் அவர்களுமே வந்து இந்த ஒரு பொய்யை பரப்பி வருகிறார்கள் என்பதுதான் உண்மை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம், வரும் நாட்களில் வந்து களம் எப்படி மாறுகிறது, annamalai மாற்றப்படுவாரா இல்லையா என்பதை காலம்தான் சொல்ல வேண்டும். மத்திய பாஜக தான் முடிவெடுக்க வேண்டும். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கள்ட்ட பதிவு கொடுங்க. ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் நான் வேறொரு முறை உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.